சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு உங்களுக்கே தெரியும், அட்டமத்து சனின்னு சொல்லிட்டாங்க சார், ரெண்டு மாதம் ஆச்சு, ரொம்ப படாத பாடுபடுறேன் இப்படின்னு சொல்கிறவங்களோட எண்ணிக்கை என்னை பொறுத்தளவு மிக குறைவு. பயம் கொள்ளாதீர்கள். இந்த அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியதை விட நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது கண்டகச்சனியில் தான். கண்டகச்சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த அட்டமத்து சனியை பற்றி நீங்கள் கவலை கொண்டு பதட்டப்பட்டு ஆற்றுகின்ற பணிகளை விட தெம்பு தைரியத்தோடு உங்களுக்கு என்ன கடமைகள் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே உங்களுடைய பொறுப்புக்கு எல்லைக்கு உட்பட்டு நீங்கள் பாடுபடுகிற பட்சத்தில் பெரிய குறைகள் குற்றங்கள் நிகழ வாய்ப்புகளே இல்லை. பயப்படாதீங்க. இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டால், பதினோராம் இடத்துல போய் குரு பகவான் வீற்றிருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு அற்புதம் நிகழ்த்துகின்ற வாய்ப்பு. அப்போ ஒரு பக்கம் அட்டமத்து சனி இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு வருட காலம் பனிரெண்டு மாதங்களுக்கு இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் வீ பதினோராம் இடத்தில் வீற்றிருப்பது என்பது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கக்கூடியது. நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் அத்தனை பேரும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய காலம் இது. நிறைய லாபங்களை நோக்கிய பயணம் வெற்றி பெறும். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும், சம்பள உயர்வு வேணும், மிச்சம் வைக்கணும், அதை வச்சு வீட்டுக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சுப செய்திகளை பண்ணணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நகை நட்டு சேர்த்து வைக்கணும், இப்படி என்று பொறுப்பாக திங்க் பண்ணக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது அத்தனையும் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதத்தை பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழகிரகம் வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த பதினொன்றில் குரு போகிற போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று நினைக்கிறீங்க, இது எப்போ நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னா யாருக்கிட்டையாவது போய் பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு நீங்களாக கற்பனை பற்றி பயம் கொள்வதை விட்டு விட்டு நேராக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் நன்றாக தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள் ஈடேறுகிற அளவிற்கு அந்த குருவின் அருள் என்று சொல்லக்கூடியது உங்களை பாரபட்சமின்றி பலன்கள் செய்து காட்டக்கூடியதாக கண்டிப்பாக உண்டு. அதிலேயும் பதினோராம் இடத்திலிருந்து கொண்டு அவர் பார்ப்பது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர்களுக்கு இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அது புதுசாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வேலையை விட்டுட்டு ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் காத்து கொண்டிருந்தவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள், புதிய இடங்கள், புதிய மக்களுக்கு மத்தியில் புதிய சம்பளத்தோட, புதிய உயர்வுகளோட, இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்கள் எல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதை பார்க்கலாம். இதே போல் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு அவர் ஐந்தாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் வீட்டுக்குள்ள பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய காலம் இது.
ஆக பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒத்து போகலை, ஏதோ ஒன்றில் முரண்பட்ட கருத்து பேதங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, இப்படியெல்லாம் குழப்ப நிலைகளில் இருந்து வந்த குடும்பங்களில் கூட இந்த காலகட்டத்தில் பெற்றோர் பிள்ளைகள் எல்லோரும் உட்கார்ந்து பேசி மகிழ்கிற காலமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அழகான பிள்ளை பேறு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழப்பு குழந்தை இல்லை என்று தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல குழந்தை பெற்றுக் கொள்ளுகின்ற கர்ப்பவதியாகின்ற வாய்ப்புகளும், ஏற்கனவே கர்ப்பவதியாகி பிள்ளைகளை பெற்றுக்கொண்ட தாய்மார்களுக்கு அபரிமிதமான அந்த குழந்தைகள் யோகமான ஜாதகத்தை பெற்றுக்கொண்டு அற்புதமாக பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு மகிழ்ச்சியும் இதெல்லாம் கூட இருக்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்கள் மேல் விழுகிறதாக அர்த்தம். இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, பெரியவர்களை சென்று பார்த்து வருவது, தீர்த்த யாத்திரை செல்வது, நீண்ட தூரங்களுக்கு சென்று நீராடி வருவது, பார்க்காத இடங்களுக்கு சென்று ஒரு விதமான ஆனந்தத்தை வாங்கி வருவது, இப்படிப்பட்ட அநேக விதமான அனுபவங்கள் அனுகூலங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாசத்துல சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதே போல சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த எட்டாம் இடத்துல சனி இருப்பதை ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, வயது வரம்பின்படி பார்க்கிற போது இளைஞர்களாக சின்ன வயசு பசங்க, ஒரு பதினெட்டு வயசு, இப்போ தான் முதல்ல டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருக்கிற, இப்போ தான் பைக் ஓட்டுற, ரொம்ப கவனமாக ஓட்டுங்க தம்பிமார்களா. நீங்கள் ஸ்டைல் பண்ணுறதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், ரோட்டில் வேண்டாம். இதை கொஞ்சம் மனசில் பதிய வைங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவு கீழே கீழே விழுந்துடாதீங்க, அடி வாங்கிடாதீங்க. இதை பெற்றோர்களும் நீங்கள் குழந்தைகள் மேல் கவனத்தை கொள்ள வேண்டும். இதே ஒரு நாற்பது வயது உடையவர்களுக்கு கொஞ்சம் வயிற்றுக்கோளாறு சார், சாப்பிட்ட உடனே வயிற்ற வலிக்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்க முறையானது ஒரு வைத்தியத்தை போய் எட்டி பார்த்துருங்க. இதே ஒரு எழுபது வயது உடையவர்கள் முட்டிக்கு முட்டி வலிக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படிப்பட்டவர்கள் புளிப்பு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து கொண்டீர்களானால் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்ட நிலவரத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட வயதுக்கு தகுந்தபடி இந்த அட்டமத்து சனி என்பது உங்களுக்கு வேலை செய்யும். இதை நீங்கள் பக்குவமாக கடத்தி கொள்வதற்கு மனதை பதிய வைத்து கொண்டால் இதில் தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அநேக நல்ல தகவலும் கொஞ்சம் கொஞ்சம் சில மைனஸ் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை, அது உங்களுக்கும் தெரியும். நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பெரும் பாதிப்புகள் இல்லை.